ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இந்த சேனல் பேர் வந்து இப்போது Learn from AB. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆக்சுவலி முதல்ல இந்த வீடியோ பேர் வந்து பிரிட்டோ ஃபேமிலி இருந்துச்சு. நான் அதை சேஞ்ச் பண்ணிட்டு இப்போ Learn from ABன்னு வச்சுருக்கேன். அதுக்கு ரீசன் என்ன, நான் இதுக்கு முதல்ல இருக்க வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். சரி, நிறைய பேர் பிரிட்டோஸ் ஃபேமிலி பிரிட்டோ சேனல் வச்சுருக்காங்க. அதுக்குன்னு நான் வந்து ஃபார் the safer சைடுக்காக வந்து நான் சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்க, சரி வாங்க நம்ம என்ன பேசுவோம் இந்த வீடியோலனா வந்து நம்ம வந்து சேவ் பண்ணுறது நம் யார் ஒருத்தவங்க ஐம்பது வயசு தாண்டிடுச்சு, இப்போ ஐம்பது வயசு நினச்சிக்கோங்களா, இன்னும் பத்து வருஷத்துல ரிட்டையர்ட் ஆகணும். அப்போனா வந்து இது வரைக்கும் நீங்கள் வந்து எல்லாம் உழைச்சி உழைச்சி வீட்டுக்காகவும் குழந்தைங்க படிப்புக்காகவும் வீட்டுக்காக எல்லாம் நீங்கள் போட்டிருப்பீங்க. யாரும் சேவிங்கே பண்ணி வச்சிருக்க மாட்டீங்க ஐம்பது வயசு வரை, ஒரு சில காரணங்களால. அது நம்மளுக்கு ஒன்றும் செய்ய முடியாது, தவிர்க்க முடியாத அந்த காரண காரணத்துக்கால. ஸோ அட்லீஸ்ட் இப்போ ஐம்பது வயசு ஆச்சுன்னா இப்போயே நம்ம வந்து ஒரு சில அமௌண்ட் சேர்த்து ஒதுக்கி வச்சிருந்தா வந்து நம்மளுக்கு பத்து வருஷம் சேர்ந்து அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக நம்மளது என்ன சொல்றது, இப்போ திரும்ப வேலையை விட்டு நின்றுட்டோம், வேலையிலேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டோம், அதுக்கப்புறம் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம் இந்த வீடியோவில். சரி வாங்க நம்ம பேசலாம். என்னென்ன வந்து இது ஒரு சிம்பிள் மெத்தடாக நான் சொல்ல, நான் ஒன்றும் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் சொல்லலை, நான் சிம்பிள் மெத்தடாக நான் சொல்கிறேன். இப்போ நம்மளுக்கு வந்து மாதம் ஒரு சம்பளம் கிடைக்கும். இப்போ அம்ப ஒரு லேட்டஸ்டே ஒரு இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் கிடைக்கும்னு நினச்சிக்கோங்க. அதுலேருந்து ஒரு ஒரு முப்பது பர்சன்ட் வந்து நீங்கள் தனியாக எடுத்து வந்து நீங்கள் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லேயே இருக்கட்டும் இல்லை பேங்க்லேயே இருக்கட்டும் நீங்கள் தனியாக போட்டு வச்சுருக்கணும். போஸ்ட் ஆஃபீஸில் வந்து இப்போ வந்து ஒரு டேர்ம் டெபாசிட்னு ஒன்று புது புதுசாக ஒரு ஸ்கீம் இருக்குது. புதுசு இல்லை, ஏற்கனவே இருக்குது. போய் நீங்கள் என்கொயரி பண்ணி பார்க்கலாம் போஸ்ட் ஆஃபீஸில். அதில் வந்து eight point twenty five percent interest கிடைக்குது, எட்டு புள்ளி இருபத்தஞ்சி சதவீதம் இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. அதில் வந்து நீங்கள் வந்து மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை போட்டு வச்சிருந்தா வந்து அது உங்களுக்கு ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டாக வந்து பத்து வருஷம் சேர்ந்து வரும். அது ஒன்று, அது ஒரு பெஸ்ட் ஒன்று மெத்தட் இது சேவ் பண்ணதுக்காக. அப்புறம் ரெண்டாவது வந்து நான் என்ன சொல்றேன்னா வந்து பேங்க்லேயும் மாதம் மாதம் ஒரு ஒரு அமௌ ஆர்டி ஓப்பன் ஆனால் அது அதை நீங்கள் வந்து எது எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து வீட்டு செலவுக்காக இருக்கட்டும் ஒரு எமர்ஜென்சிக்கும் செலவு பண்ணக்கூடாது. அதை அப்படியே தனியாக ஒதுக்கி வச்சுக்கணும், யாருக்குமே தெரியாத அப்படியே தனியாக வந்து சேவ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒருத்தவங்க தெரிஞ்சது வீட்டு மெம்பருக்கு தெரிஞ்சு இல்லை நீ அங்கே ஆர்டி போட்டிருக்கல அதுலேருந்து எடுத்து எனக்கு கொடுன்னு அப்படின்னு நம்மளை வந்து ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. அது நம்மளுக்கு ரொம்ப என்ன சொல்றது, கடைசியில் நம்ம வந்து பிக்காரி ஆயிடும். பிக்காரின்னா வந்து பிச்சைக்காரங்க ஆயிடும். நம்ம வீட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்கும் நம்ம செஞ்சு செஞ்சு இல்லை நம்ம தான் பிச்சைக்காரி ஆயிடும். ஸோ அதுக்கான வந்து தனியாக எடுத்து ஒதுக்கி வச்சிடணும், பேங்க்லேயே இருக்கட்டும் போஸ்ட் ஆஃபீஸ்லேயே இருக்கட்டும். இது வந்து உங்களுக்கு வந்து பிற்காலத்தில் வந்து உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்க்கு அப்புறமா உங்களுக்கு வேலை செய்ய முடியலன்னா அப்போ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த அமௌண்ட்டு. இதில் வந்து என்ன சொல்ல வரேன்னா, நான் வந்து அந்த காலத்துல வந்து நிறைய பேர் வந்து சொத்து வந்து பிரித்து கொடுக்க மாட்டாங்க குழந்தைங்களுக்கு. ஏன்னா அவங்க வந்து இது நடந்துச்சு. இப்போ ஒரு நான் இப்போ பேசுறது வந்து ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்ன நடந்தது விஷயம். இப்பெல்லாம் யாரும் அப்படி செய்ய மாட்டாங்க. இப்போ இப்போ ஒரு சுச்சுவேஷனாக மாறிட்டு போச்சு. என்னன்னா வந்து அவங்க சொத்து பிரித்து கொடுத்தா வந்து அவங்க வந்து பிள்ளைகள் வந்து நம்மளை வந்து பார்க்க மாட்டாங்க, நம்மளுக்கு வயசான காலத்தில் வந்து நம்மளை வந்து பார்க்க மாட்டாங்க, அவங்க சொத்து கிடச்சுன்னு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க, நம்மள்ட்ட ஒன்றுமே இருக்காதுன்னு அப்படி வந்து அந்த காலத்தில் வந்து சொத்து யாரும் பிரித்து கொடுக்க மாட்டாங்க பசங்களுக்கு இருக்கட்டும். ஆனால் இப்போ வந்து சில பேர் வந்து இல்லை இப்போ உனக்கு வயசாச்சு, உனக்கு உனக்கு கா உன் காலத்துக்கு அப்புறம் வந்து அண்ணன் தம்பிகள்லாம் சண்டை போட்டுக்குவாங்க, எனக்கு எனக்கு ஜாஸ்தி வேணும், உனக்கு கம்மி வேணும், இல்லை பெண்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு அப்படின்னு. இப்போ வந்து சட்டம் வந்து ஏற்கனவே வந்திருக்கு. உங்களுக்கு தெரியாதவங்க போய் படிச்சு பாருங்க, கூகுளில் படிச்சு பாருங்க, இல்லை நிறைய வெப்சைட்லாம் வந்திருக்குது. ஆணுக்கு என்ன பங்கு இருக்கு அதே மாதிரி பெண்ணுக்கும் பங்கு இருக்குன்னு அது சட்டம் சொல்லுது. அது நான் சொல்லலை, சட்டம் சொல்லுது அப்படி. ஸோ வந்து என்ன சொல்ல வரேன்னா, நான் வந்து நம்ம வந்து யாரை பற்றி யார் பிள்ளைகளை பற்றி நினைக்கவே கூடாது. அவங்க நம்மளை பார்ப்பாங்க, நம்ம வயசான காலத்தில் அவங்க நம்மளை வந்து ஆதரவு கொடுப்பாங்க, நம்மளுக்கு நம்மளுக்கு எல்லாம் தேவை வேண்டியது மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் நம்மளுக்கு செய்வாங்க. நம்ம வந்து எதிர்பார்க்க கூடாது. அப்படி செஞ்சால் அது ரொம்ப ந ரொம்ப நல்லது. அப்படி செய்யலைன்னா அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. ஏன்னா நம்மளுக்குன்னு நம்மளுக்குன்னு ஒரு சில அமௌண்ட் நம்ம ஒதுக்கி வச்சிருந்தா வந்து அது நம்மளுக்கு நல்லது அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து என்ன செய்யணும்னா வந்து நம்ம இப்போயும் வந்து ஸ்மார்ட்டாக வேலை செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்மள ஒரு ஒரு பல்க் அமௌண்ட் இருக்குன்னா வந்து ஒரு தூரத்தில் வந்து இடம் வாங்கி போட்டு வச்சிடணும். அந்த இடம் வந்து ஜஸ்ட் வீடு கட்டுனா கட்டுறது கட்டலாம், இல்லை அப்படியே சும்மா ஒரு லேண்ட் வாங்கி போட்டு வச்சிடலாம். அது வந்து பத்து வருஷம் விற்கும்போது நல்ல ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அந்த அமௌண்ட் எடுத்து பேங்க்ல போட்டு நம்ம மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட் வருதோ அதை வச்சு நம்ம வந்து செலவு, நம்மளது மெடிக்கல் எக்ஸ்பென்ஸோ நம்ம சாப்பாடு செலவோ நம்ம வந்து பார்த்துக்கலாம். இது ஒரு மெத்தட். செகண்ட் மெத்தட் என்ன வந்து அப்படியே உங்களுக்கு ஒரு நிறைய பணம் இருந்துச்சுன்னா வந்து ஒரு வீடு கட்டி போட்டணும் மேலே கீழேன்னு. மேலே கீ அப்படியே உங்கள் வசதி பொறுத்து நான் அப்படியே சொல்லலை நான். ஒரு வாடகைக்கு விட்டா அது வந்து பிற்காலத்தில் வந்து ஒரு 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 பார்ட்டிஷன் வந்து நீங்கள் இருக்கலாம், இன்னொரு பார்ட்டிஷனை வாடகைக்கு விட்டா அது ஒரு அமௌண்ட் வரும் மாதம் மாதம். அதை வச்சும் நீங்கள் வந்து உங்களது எக்ஸ்பென்சஸை நீங்கள் வந்து பூர்த்தி பண்ணலாம். இது ஒரு மெத்தடு. ஸோ மொத்தத்தில் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம ரொம்ப ஸ்மார்ட்டாக இருந்து இப்போ இருந்து இப்போ இருந்து நம்ம வந்து சேவ் பண்ண வந்து அது நம்மளுக்கு வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாகும் நம்மளது வயசான காலத்தில். நம்மளை யாரையும் நம்பி இருக்க முடியாது. ஏன்னா இப்போ இருக்க பசங்களாவது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்கள என்ன நினைக்கிறாங்க, அம்மா அப்பாவை வந்து கண்டுக்க மாட்றாங்க. ஒரு சட்டன் டைம் அது அதை நான் எல்லாருக்கும் பொதுவாக சொல்கிறேன். நான் இப்போ இருக்க ஜெனரேஷன் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் பிறந்த பிள்ளைகளை நான் சொல்கிறேன் நான். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்க யாரும் அம்மா அப்பாவை பார்க்க மாட்டாங்க, பார்க்கவும் மாட்டாங்க. ஆனால் அது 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 அப்படி அப்படிதான் நடக்குது. இப்போ நீங்கள் போய் படித்து பார்த்தீங்கன்னா என்னன்னா அவங்க வந்து படிச்சிருவாங்க, நல்ல வேலைக்கு போவாங்க, எல்லாம் அம்மா அப்பா செஞ்சு கொடுத்துருவாங்க, அவங்க பெண்ணாக கூட நகைலாம் வாங்கி வச்சிருவாங்க, நல்ல ஒரு படிப்பு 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 கொடுத்துருவாங்க, அவங்க கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சு வச்சிருவாங்க. அவங்க வந்து அவங்க குடும்பத்தை தான் பார்ப்பாங்க. அது ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது, அது இப்படிதான் நடக்குது. இப்போ அவங்க குடும்பத்தை பார்த்துட்டே இருப்பாங்க. அது பெண்ணா ஆம்பளை பசங்களா இருக்கட்டும், அவங்க அம்மா அப்பா நல்லா படிக்க வச்சிருவாங்க, வீடு வாங்கி வச்சு வீடு வாங்கி கொடுத்துருவாங்க, நல்ல வேலை வாய்ப்பும் வாங்கி அவங்களுக்கு அவங்க சார்பா வந்து வேலையும் வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனா வந்து அந்த ஒரு டைம் வரும் பாரு, அந்த டைம்ல வந்து அம்மா அப்பா பார்க்கறதுக்கு பார்க்க மாட்டாங்க. அவங்க பேருக்கு வந்து மாதம் மாதம் ஒரு அமௌண்ட், என்னம்மா நான் உனக்கு ஒரு அமௌண்ட் அனுப்பிடுறேன் உனக்கு பார்த்துக்கன்னு சொல்லுவாங்க. வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு ஆதரவா இருந்து ஒரு நாலு வார்த்தை பேச கூட அவங்களுக்கு டைம் கிடைக்காது. அப்படி வெக்கேஷனுக்கு வரணும்னு சொல்லுவாங்க, இல்லை இந்த வெக்கேஷன் வந்து நான் வந்து டூருக்கு போறேன் வர முடியாதுன்னு அப்படியே ஒரு எக்ஸ் எக்ஸ்கியூஸ் சொல்லுவாங்க. அது பெண்ணா இருக்கட்டும், அவங்களுக்கு குடும்பம் தான் பார்ப்பாங்க. அவங்க மாமியார் மாமனார் அவங்களது ஜனங்கள் தான் பார்ப்பாங்க. ஆம்பளை பசங்களும் இப்போ அப்படிதான் இருக்காங்க. இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது. அதுக்கு நம்ம வந்து கேர்ஃபுல்லா வந்து நம்மளது பிற்காலத்துக்காக எப்பயுமே சேவிங் பண்ணாதான் நம்ம ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்க முடியும். அதுக்கு நான் சொல்ல வரேன். அப்புறம் ரெண்டாவது வந்து என்னன்னா வந்து இப்ப இருக்க காலகட்டத்தில் வந்து நம்ம வந்து ஆஹ் பிள்ளைகளை பார்க்கணும், நான் இல்லைன்னு சொல்ல நான் பிள்ளைகளை நல்லா படிப்பு கொடுக்கணும், அவங்களுக்கு நகை நட்டு வாங்கி வைக்கணும். அட் the same time வந்து அவங்களுக்கு வந்து ஃபியூச்சரை பத்தி கற்றுக் கொடுக்கணும், எப்படி சேவிங் பண்ணணும், உன் காலத்துல நீ எப்படி இருக்கணும், இப்ப நான் இப்படி இருக்கேன், எனக்கு வந்து எந்த வயசான காலம் எப்படி நீனும் இப்படி செய் செய்ய நம்ம வந்து அவங்களுக்கு இப்படி சொல்லி வச்சு அவங்க அவங்க வந்து ரிட்டையர்மெண்ட்ல அவங்க கஷ்டப்பட மாட்டாங்க. அவங்க நினைச்சுவாங்க நம்ம அம்மா இப்படி செஞ்சாங்க, நம்ம அப்பா இப்படி செஞ்சாங்கன்னு அவங்க வந்து என்ன சொல்ல அதை ஃபாலோ பண்ணிட்டே போவாங்க, ஜெனரேஷன் ஃபாலோ பண்ணிட்டே போகும். இப்படி நான் சொல்ல வரேன் இந்த வீடியோவில். ஸோ ரொம்ப இந்த பூரா வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க முதல்ல இருந்து கடைசி வர, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். இன்னொரு வீடியோ வந்து ஐநூறு கிராம் தங்கம் எப்படி சேவ் பண்ணணும், ஐநூறு கிராம் இல்லை ஒரு அட்லீஸ்ட் ஒரு நூறு கிராம் நூறு கிராம் தங்கம் எப்படி சேவ் பண்ணணும் நான் வந்து ஒரு வீடியோ வந்து போட போறேன் நாளைக்கு இல்லை நாளன்னைக்கு. அதை பாருங்க. நம்மளாட்ட ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் யாரும் மாசம் மாசம் சம்பளம் வாங்குறாங்களே அவங்களுக்காக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து நீங்க பாக்குறீங்க லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்தா ஒன் அண்ட் ஹாஃப் ஒன்றரை மாசம் வந்து தங்க விலை எப்படி படிப்படியாக ஏறிட்டே போகுது, ஒண்ணுமே சொல்ல முடியல இப்போ என்ன செய்யணும்னு. அதுக்காக வந்து ஒரு சிம்பிள் மெத்தட் நான் ஒரு வீடியோ பண்ணி வச்சிருக்கேன், அதை நான் பப்ளிஷ் பண்ணுவேன். மோஸ்ட்லி வந்து வெனஸ்டேக்கு வரும், அதை பாருங்க, எல்லாரும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் என் வீடியோ வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்காக ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you so much. See you next video.